கொஸ்டின் அண்டர்ஸ்டாண்டிங் ஆர்டர் ட்வெண்ட்டி செவன் டூ பார்லிமெண்ட் நம்பர் டூ ஹண்ட்ரபர் சிவஞானம் ஸ்ரீதரன் கௌரவ பிரதி சபாநாயர் அவர்களே பாராளுமன்ற நிலை கட்டளை இருபத்தி ஏழு ரெண்டின் கீழ் கமத்தொழில் கால்நடை வளங்கள் காணி மற்றும் நீர்ப்பாசன அமைச்சர் கௌரவ டி கே லால்காந்த் அவர்களை புதன்கிழமை என்று கேட்பதற்கான கேள்வி இலங்கை மக்களின் பிரதான வாழ்வாதார தொழிலாக அமைந்திருப்பது விவசாயம் அதிலும் நெல் உற்பத்தி செய்யும் விவசாயிகளும் நெல் உற்பத்தியே பிரதான துறையாக கொண்ட மாவட்டங்களும் இலங்கையில் உண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தைந்து கால பகுதியில் பெய்த கனமழை காரணமாக நாட்டின் பல மாவட்டங்களில் நெற்சிகை வீழ்ச்சியடைந்துள்ளது தங்களது சிறு கையிருப்புகளை வைத்து விவசாய செய்கையில் ஈடுபட்ட அதிலும் குறிப்பாக வடக்கு கிழக்கு மாகாணங்களில் பருவகால காலபோக நெற்செய்கையில் ஈடுபட்ட விவசாயிகள் இந்த பாதிப்பினால் கையறு நிலைக்கு வந்துள்ளார்கள் பலர் அடுத்த சிறுபோக விதைப்பு பற்றி சிந்திக்க முடியாத அளவுக்கு நட்டமடைந்துள்ள விவசாயிகள் தம்மை அடுத்த கட்டத்திற்கு தூக்கி விடுமாறு கூறுகின்றனர் கேள்வி ஒன்று இந்த அடிப்படையில் நாடு பூராகவும் வெள்ளத்தால் அழிவடைந்துள்ள நெல் விவசாய நிலங்களின் அளவு எவ்வளவு இரண்டாவது எத்தனை விவசாயிகள் பாதிக்கப்பட்டுள்ளனர் மூன்று பாதிக்கப்பட்ட விவசாயிகளுக்கான காப்புறுதி நட்ட ஈடு அல்லது நிவாரணம் வழங்கும் திட்டம் ஏதேனும் அரசால் முன்னெடுக்கப்பட்டுள்ளதா நான்கு வடக்கு கிழக்கு மாகாணங்களில் எத்தனை ஏக்கர் நில ෙල් විවවාසය නිළඟ පාවිපඩයිගලනෑ අලකාන නිවාරණ විටම් ජාද ගරු නියෝජ්ජ කථනායකතුමන ගරු මන්ත්‍රතුමාගේ ප්‍රශ්නයට අවශ්‍ය කරන ඇතැම් තොරතුරු ගත් යම් ප්‍රමාණයක් ලබාගැනීමට නීමතුව තිබෙනවා එම නිසා එතුමාගේ ප්‍රශ්නය සඳහා கௌரவ் சபாநாயர் அவர்களே நான் சென்ற வாரமும் வெளிநாட்டு அமைச்சரிடம் கேட்ட கேள்விக்கு இரண்டு வாரங்கள் அவகாசம் கேட்டிருந்தார்கள் இதுவரை விடை கிடைக்கவில்லை இப்பொழுதும் நீங்கள் உங்களுடைய அந்த அவகாச காலத்தை நான் ஏற்றுக்கொள்கிறேன் தயவு செய்து விடை தாருங்கள் குறிப்பாக இது உடனடியாக செய்யப்பட வேண்டிய விஷயம் கௌரவ சபாநாயகர் அவர்களை நான் இது இந்த வயல்கள் அழிவடைந்திருக்கிற வயல் நிலங்கள் குறிப்பாக நான் கிளிநொச்சி மாவட்டத்தில் எடுத்த வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட வயல் நிலங்களுடைய படங்கள் இவை நான் இவற்றையும் சபாபீடத்துக்கு சமர்ப்பிக்கிறேன் முக்கியமாக நெல்லுக்கான உத்தரவாத விலை நேற்று நிர்ணயிக்கப்பட்டிருக்கிறது ஆனால் ஜனவரி மாதம் தொடக்கத்திலேயே நெல் அறுவடை தொடங்கியிருக்கிறது அதிலும் குறிப்பாக வடக்கு கிழக்கு விவசாயிகள் ஜனவரி மாதத்தில் அறுவடை செய்ய தொடங்கியிருக்கிறார்கள் ஆனால் நெல் உத்தரவாத விலை நேற்று வருகிற பொழுது கிட்டத்தட்ட ஐம்பது வீதம் சில மாவட்டங்களிலும் சில மாவட்டங்களில் தொண்ணூறு வீதமான நெல் அறுவடை முடிந்திருக்கிறது ஆனால் அங்கே இருக்கின்ற அந்த நட்ட வீட்டுக்கு பொறுப்பான இன்சூரன்ஸ் செய்கின்ற அதிகாரிகள் சொல்கிறார்கள் தங்களுக்கு இருக்கிற சில ஏரியா தங்களுக்கு இருக்கிற சர்க்குளோஸ் படி தாங்கள் இப்படித்தான் செய்ய முடியும் என்று அந்த ஃபோம் வழங்குகின்ற நடவடிக்கையை கூட நிறுத்தி இருக்கிறார்கள் நீங்கள் ரெண்டு வாரம் கேட்கிறீர்கள் அங்கே நட்டகீடு வழங்குவதற்கான ஃபோமை கிளிநொச்சி மாவட்டத்தில் வழங்காமல் நிறுத்தி இருக்கிறார்கள் ஆனால் சில மாவட்டங்களில் வழங்குகின்றார்கள் அதையாவது தயவுசெய்து உடனடியாக அந்த விண்ணப்ப படிவங்களை வழங்கி விவசாயிகள் தங்களுடைய நட்டகீட்டை பெற்றுக்கொள்வதற்காவது உடனடி நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் ஏனென்றால் ஒரு ஏக்கருக்கு கிட்டத்தட்ட முப்பது பை நெல்லு அறுவடை செய்யப்படும் என்றால் இம்முறை பன்னிரெண்டு அல்ல பத்து பைதான் அறுவடை செய்திருக்கிறார்கள் மிக மோசமாக வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள் ஆகவே உடனடியாக நான் நினைக்கிறேன் நீங்கள் கௌரவ அமைச்சர் அவர்களே இந்த விண்ணப்ப படிவங்களை அவர்களுக்கு திரும்பவும் வழங்கி அந்த பாதிக்கப்பட்ட விவசாயிகளுக்கு நிவாரணம் கிடைக்க உதவுமாறு நான் இந்த இடத்துல மிக வினியமாக உங்களை கேட்கிறேன் ගරුමන්ත්‍රතුමාගේ ප්‍රශ්නයතාම සාධාරණ ප්‍රශ්නයක් එතුමාගේ ප්‍රශ්නයට උපරිම සාධාරණ ඉටුකිරීම සඳහ තමයි මම ඇතවශයෙන්ම තව යම් දත්තර්මාණයක අඩුවක් තියෙන නිසා සති දෙක කාලයක් කිල්ලේ අනිවාර්යම සති දෙකක් තුළ ඔබතුමාට ඔබතුමාගේ ප්‍රශ්නයට ඔබතුමා ජනතාවට සාධානය ෂ්ට වෙන විදිර කටලු කරු.